எப்பா, என்னம்மா குளிருது. நெட்ட மாமாவுக்கு இன்னைக்கு வெள்ளனத்திலேயே வேலை இருக்குன்னு சொல்லி சீக்கிரமாவே கிளம்பி போயிட்டாங்க. கதவு கூட அடைக்காம போயிட்டாங்களே, என்னம்மா குளிருது.
சீ, மலை மாடு என்னமா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்க? எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரில இந்த தூக்கம் தூங்குற. இன்னும் வீட்டு வாசல கூட்டி தொளிச்சு கோலம் போடல. இப்படி இருந்தா மகாலட்சுமி எப்படி வீட்டுக்குள்ள வருவா? மூதேவிதான் வந்து நடுமலையில திங்கு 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 திங்குன்னு ஆடிக்கிட்டு கிடப்பா. சரிவே வெள்ளனத்துல எந்திரிச்சு வீடு வாசல தொளிச்சு கோலம் போட்டு மகாலட்சுமியை அழைச்சுக்கிட்டு இருக்காளுக மார்கழி அதுவுமா. ஆனா இவள பாரு, என்னமா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கானே. மார்கழியும் ஆரம்பிச்சு முடிய போகுது, ஆனா ஒரு கோலம் போட மாட்டாளே. அடியே இந்தாடி வளர்ந்த மாடே, எந்திரிச்சு தொலைடி.
ஏன் அத்தே உசுப்பிக்கிட்டு இருக்கீங்க? இப்பத்தே கண்ணு அசந்தே, அதுக்குள்ளேயே வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க.
அடியே அடியே, விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, உன் வீட்ல நல்லது வலதுலாம் சொல்லி கொடுக்கலையாடி? அடியே எந்திரிச்சு தொலைடி.
எத்தே, எனக்கு வெள்ளனத்துல எந்திரிச்சா குளிரும் தே. செத்த நேரம் படுத்து உறங்குறேன் தே. கொஞ்ச நேரம் சென்று நானே எந்திரிக்கிறேன். நீங்க போய் நீங்களும் உறங்குங்க.
ஆமா, வீடான வீட்ல பொம்பளை ரெண்டு பேரும் இப்படி இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்குனா குடும்பம் விளங்கிரும். எந்திரிச்சு தொலைடி மலை மாடே. இம்புட்டு சொல்லிக்கிட்டே இருக்கு, என்னமா படுத்துக்கிட்டே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா? எந்திரிடி, எந்திரிக்கிறியா இப்ப என்ன? இங்க பாருடி வளர்ந்த மாடே, இந்த வீட்டுக்கு நான் மாமியாரு, நான் சொல்றபடியே நீங்க எல்லாரும் நடக்கணும். ஒழுங்கா மரியாதையா எந்திரிச்சு போய் வீடு வாசலெல்லாம் கூட்டிட்டு தொளிச்சிட்டு கோலம் போடுறி.
தே, எனக்கு கோலம்லாம் போட வராது தே.
ஆமா, உனக்கு கோலம் போட வராது. ஆனா ஒரு சட்டி சோத்த கொடுத்தா நல்லா வடக்கு வடக்கு வடக்குன்னு முழுங்குவ. ஏட்டி, எரும மாடு மாதிரி வளர்ந்து போயிருக்க, ஒரு கோலம் போட தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. இன்னைக்கு நீ தான் கலர் கோலம் போடுற. சீக்கிரமா கோலத்தை போட்டுட்டு குளிச்சு முடிச்சிட்டு அடுப்படிக்கல வாடி. நான் சொல்ற சாப்பாடு இன்னைக்கு நீ தான் செய்யணும்.
என்னத்தை சொல்றீங்க? இன்னைக்கு நான் சமைக்கணுமா?
ஆமாட்டி, கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து நான் தானே சமைச்சு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்னால இனிமே முடியாதுடி. இன்னையில இருந்து நீ தான் சமைக்கணும்.
என்னது, இன்னைக்கு நான் சமைக்கணுமா? இந்த கிழடி ஒரு முடிவோட தான் வந்திருக்கு போல இருக்கு. என்னைய புழிஞ்சு தள்ள போறா.
என்ன டீ வாயான்னு திறந்து வச்சிருக்கிறவ இப்படியே உட்கார்ந்து இருந்தா கோலம் போட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாமாடி? எந்திரி எந்திரி, சீக்கிரமா எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு முடிப்போ.
சரி தே, நீங்க போங்க, இந்த வாரேன்.
என்னைய போக விட்டுப்புட்டு திரும்பி தூங்குன சுடுதண்ணிய வச்சு உன் மூஞ்சில ஊத்தி புடுவேன் பாத்துக்க.
இல்ல தே, தூங்கலாம் மாட்டேன் தே, இந்த வாரேன்.
அது அந்த பயம் இருக்கணும். முனியம்மாவ கொக்கா, என்கிட்ட எல்லாம் இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் நடக்காது. ஃப்ரிட்ஜுக்குள்ள உள்ள காய்கறி எல்லாம் எடுத்து வெளியில வச்சாச்சு. கோலம் போட போறேன்னு போனவ இன்னும் வர காணாமே. எம்மா ஒரு வேலை செய்யறாளா? பின்னாடியே இருந்து அதை செய் இதை செய்யின்னு சொன்னாத்தே செய்யறா. இம்புட்டு நேரமா கோலம் போடுறதுக்கா? நான்லாம் ரெண்டு கம்பி படக்கு படக்கு படக்குன்னு இழுத்து விட்டுட்டு வந்துருவேன். காலையில இருந்து அவளை துரத்திக்கிட்டே திரியிறேன். இன்னும் அடுப்படிக்க வந்த பாடு இல்ல. வந்தா இந்த மாதிரி இந்த மாதிரி சமைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா முடியுதா? இந்த மலை மாடை வச்சு மேய்க்கிறதே எனக்கு ஒரு பொழப்பா போச்சு. போய் என்ன செய்யறா ஏது செய்யறான்னு பாப்போம். கூட்டி தொளிக்க போறேன்னு சொல்லிட்டு அதே லெக்ல படுத்து தூங்கிட்டாளோ ஒருவேளை. அவ செஞ்சாலும் செய்வா, ஜகஜால கில்லாடியில மலை மாடு.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன். ஏ எப்பா, என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு கோலம் அழகா வந்துருச்சு. சின்ன பொண்ணு, இந்த கோலம் நீ தான் போட்டியா? எம்புட்டு அழகா இருக்கு. ஏ எப்பா, எனக்குள்ள எம்புட்டு திறமை இருக்கு. என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. இப்ப மட்டும் என் மாமியார் கிழவி வெளியில வந்து என் கோலத்தை பார்த்துச்சுனால இருக்கு, ஆன வாய துறக்கும். ஏ எப்பா, என் மருமகளுக்கு எம்புட்டு திறமை, கோலம் எம்புட்டு அழகா போட்டிருக்கா அப்படின்னு பெருமை பீத்திக்கிறோம். எனக்கு எப்ப பார்த்தாலும் என் மாமியாரு வஞ்சுக்கிட்டே கிடக்கும், அந்த வேலை செய்ய மாட்றா இந்த வேலை செய்ய மாட்றான்னு. ஆனா கோலம் எம்புட்டு அழகா போட்டிருக்கேன். இப்ப தெரியும் சின்ன பொண்ணு யாருன்னு. இந்த கோலத்தை உத்து பார்த்தா என் மாமியார் மூஞ்சி மாதிரியில இருக்கு. அது சரி, எப்ப பார்த்தாலும் என் மாமியார் மூஞ்சியை தானே பாத்துக்கிட்டு இருக்கேன், அதான் கோலமும் அப்படி வந்துருச்சு போல இருக்கு. அன்னைக்கு வாங்கிட்டு வந்த கலர் பொடி எல்லாம் டல்லால இருக்கு. அவன் பளிச்சுன்னு இருக்கும் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி என் தலையில கட்டிட்டு போயிட்டியான். வேற எங்க கலர் பொடி போடுறது? எல்லா லக்கிலையும் கலர் பொடி அடிச்சாச்சு, இதுக்கு மேல அடிக்கிறதுக்கு இடம் இல்லையே. வேணும்னா பக்கத்து வீட்டுல இன்னும் கூட்டி தொளிக்காம தானே இருக்காங்க, அவ வீட்லயும் கூட்டி தொளிச்சு கோலத்தை போட்டுருவோமா? வேணா வேணா, இந்த கோலத்தை குனிஞ்சு போட்டதே குறுக்கு இந்த வலி வலிக்குது. எப்ப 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 எப்பா, கோல போட்டி மட்டும் இன்னைக்கு நடந்துச்சோ ஒழுசு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான் தான். அம்புட்டு அழகால போட்டு வச்சிருக்கேன். போறவு வரவுகளா இனிமே எங்க வீட்டுக்கிட்ட நின்று செத்த நேரம் ரசிச்சுட்டுதே போவாங்க.
அடியே மலை மாடே, எம்பிட்டு நேரம் அடி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறவ? விடிஞ்சே போச்சு போ.
எத்தே, பெரிய கோலமா போட்டு கலர்லாம் அடிக்க வேணாமா, லேட்டாத்தே ஆகும்.
அது சரி, நீ விடிய விடிய கூட போட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருப்பியே. டக்கு புக்குன்னு போட்டுட்டு வீட்டுக்குள்ள வாரதில்ல பொம்பளை. ஏட்டி, என்னட்டி கோலம் போட்டு வச்சிருக்கிறவ?
எத்தே, கலர் கோலம் தே. ஏன் தே உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
அடியே மலை மாடே, மலை மாடே, இது கோலமாட்டி கோலமாட்டி.
ஏன் தே, இந்த கோலம் நல்லா தானே இருக்கு, ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏட்டி மலை மாடே, எரும மாட்டை கொண்டு வந்து வீட்டு வாசல்ல வரைஞ்சு வச்சிருக்கிறவ.
எத்தே, இதுவும் ஒரு வகையான கோலம் தே. எனக்கு என்ன கோலம்னு போடுறதுன்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. நீங்க தானே எப்ப பார்த்தாலும் என்னைய மலை மாடு மலை மாடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதான் தே மாட்டு கோலம் போட்டு வச்சிருக்கேன். நல்லா இருக்குல்ல தே? ஒரு சாடையில பாருங்களேன், உங்களையே மாறி இருக்கு மாட்டோட மூஞ்சி.
மலை மாடே மலை மாடே, அறிவு கட்ட மலை மாடே. என் மூஞ்சி மாதிரியாடி இருக்கு, உன் மூஞ்சி மாதிரி தாண்டி இருக்கு. இவெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா? கோலம் போட சொன்னா மாட்டு கோலத்தை போட்டு வச்சிருக்கா. போற வரவங்க என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல நினைப்பாங்க.
ஓ ஆமா தே, மக்களுக்கு ரொம்ப கன்ஃபியூசனா இருக்கும்ல இன்னைக்கு மாட்டு பொங்கல்னு. வேணும்னா மாட்டு கோலத்துக்கு கீழே இது எங்க அத்தை கோலம் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கவா? ஏன் தே மாடு மாதிரியா கோவப்படுறீங்க? ஏன் இந்த கோலம் உங்களுக்கு பிடிக்கலையா?
அடியே அடியே, நீ போட்டது கோலமாடி கோலமாடி, அலங்கோலம்டி அலங்கோலம்.
என் மாமியார் கிழடிக்கு போறாம இம்புட்டு அழகா மாட்டு கோலம் போட்டு வச்சிருக்கேன்னு எம்புட்டு திமிரு, எம்புட்டு கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரே வார்த்தையில நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டாளே மனுஷி. எத்தே நாளைக்கு யானை கோலம் போடணும் தே. கோலப்படிக்காரன் வந்தானா நல்ல கலரா பார்த்து வாங்கி வைங்க.
அடச்சி, நீ போட்ட கோலத்துக்கு கோலப்பொடி ஒண்ணுதேன் கேடு. போடி எங்கிட்டு.
சரி தே, கோலப்படியெல்லாம் தூக்கி உள்ளக்க வைங்க. நான் ராணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
ராணி அக்கா வீட்டுக்கு போறாள். ராணி அக்கா வீட்டுக்கு. அடியே உள்ளக்க வாடி, அடுப்படியில நிறைய வேலை இருக்கு. காய்கறி எல்லாம் எடுத்து வெளியில வச்சிருக்கேன், வந்து சமைக்கணும். உள்ளக்க வா. இந்த மலை மாடு கோலம் போட சொன்னதுக்கு நம்மளே ரெண்டு கம்பி இழுத்து விட்டுருக்கலாம் போல இருக்கு. சீ, என்ன பொம்பளை.
இந்த கிழடி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்ம எது செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கே. இப்ப குனிஞ்சு கோலம் போட்டதுக்கே கூணக்கார கிழவி மாதிரி ஆகிப்புட்டேன். உள்ளக்க போய் இன்னமும் சமையல் வேலை வேற பண்ணணுமா?
அம்மா சொல்லுமா, நீ வச்சிருந்த 50 பவனை எங்கம்மா வச்சிருக்க சொல்லுமா. அது எதுக்குடி உனக்கு? என்னம்மா இப்படி பேசுற? உனக்கே இருக்கிறது ஒத்த பொண்ணு, நான் ஒரு ஆளுதான். எனக்கு கொடுக்காம அந்த நகையை வேற யாருக்குமா கொடுக்க போற? ஏட்டி மீனா, அத பேங்க் லாக்கர்ல சேஃபா வச்சிருக்கேன்டி. அது இப்போதைக்குலாம் எடுக்க மாட்டேன். அம்மா நியூஸ்லாம் பாக்குறீலம்மா, பேங்க் லாக்கர்ல இருந்து நகையெல்லாம் திருடிட்டு போய்கிட்டு இருக்காங்களாம். அந்த நகையை எடுத்து என்கிட்ட குடுமா, நான் பத்திரமா பாதுகாக்கிறேன். ஆண்டி மக்கா, அதெல்லாம் சேஃபா தாண்டி இருக்கு. உனக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டத்துல குடுக்கறேன்டி. வீட்ல நகை எடுத்து வச்சா என் மருமகக்காரி அதுக்கு கொடுங்க இதுக்கு கொடுங்க, இடம் வாங்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்லிட்டு நகையை பூரா வாங்கி வித்துருவாடி. அதே சேஃபா பேங்க்ல வச்சிருக்கேன். அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அந்த 50 பவன் நகை எனக்கு தானே கொடுப்ப, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டீல. அடியே நான் பெத்த மகளே, நான் வச்சிருக்கிற நகை எல்லாமே உனக்கு தாண்டி. எங்க அம்மான்னா அம்மா தான், என் மேல எம்பிட்டு பாசம். அம்மா உனக்கு என்ன டீ போட்டு கொண்டு வரவா? இல்லடி மக்கா, இப்பதானே குடிச்சேன், கொஞ்சம் லேட் ஆகட்டும் டி. என் செல்ல அம்மா. அம்மா மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுமா உனக்கு வேணும்? ஆண்டி மக்கா, நீ சமைக்க போறியா? போமா, நானே இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கேன். நான் போய் சமைப்பனா? அதான் அன்னிக்காரி இருக்கால்ல, அவளை தான் சமைக்க சொல்லலாம்னு இருக்கேன். உனக்கு என்ன சாப்பாடுமா வேணும்? அடியே அந்த சுடிதார் காரிக்கு சமைக்கவே தெரியாதுடி. சோறே அவளுக்கு ஒழுங்கா வடிக்க தெரியாது. இதுல சமையல் பண்ணி கிழிக்க போறா. ஏம்மா அப்படிலாம் சொல்லாதுமா. முன்னாடி சமைக்கிறப்பதான் படு கேவலமா சமைப்பா. ஆனா இப்ப மாறிட்டாமா. டீய கூட பாரு, நல்ல ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்தால்ல. பாட்டி சமையல் சொன்னாலே அவளுக்கு பிடிக்காதடி, காட்டு கத்தா கத்துவா. அம்மா அதெல்லாம் முன்னாடிமா, இப்ப நான் வந்துட்டேன்ல, என்னைய கண்டா அவன் நடுங்குவாமா. அடியே மீனா வேணாமடி, தேவையில்லாம ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம். போன வாட்டியே பாயாசம்னு ஒண்ணு செஞ்சுட்டு வந்து கொடுத்தா வாயில வச்சு பார்த்தா ஒரே கசப்பு.
ஏமா, எதுவும் கருத விட்டுட்டாளா?
அடியே, என்னமோ யூடியூப்னு ஒண்ணு இருக்காம்ல, அத பார்த்து வேப்பல பாயாசம்னு ஒண்ணு செஞ்சு கொடுத்துருக்கா. என்னைய கொலை பண்ண பார்த்துட்டாடி. அன்னைக்கு பூரா வாந்தியா எடுத்துக்கிட்டு கிடந்தேன். நொன்னைங்காரனும் ஒழுங்கா சாப்பிடாம பாத்தியா நெளிஞ்சு போய் கிடக்கான் புள்ள. ஏதோ கிடைக்கிறத தின்னுட்டு கேண்டீன்ல தின்னுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு கிடக்கேன். அதனாலயே அந்த சுடிதார் கறியை சமைக்க சொல்றதே கிடையாதுடி. ஏதோ எங்களுக்கு ஆசைப்பட்டதா ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ வாழ்ந்துகிட்டு கிடக்கான். கேட்டி, இன்னைக்கு உனக்கு சிக்கன் பிரியாணியை உன் அண்ணன்காரன்ட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன்டி.
அம்மா, உனக்கு அறிவு இல்லையாம்மா? சிக்கன் பிரியாணி வாங்கினா எம்பிட்டு காசு செலவாகும். அதுக்கு சிக்கனை வாங்கி வீட்லயே சமைக்கலாம்லம்மா. என் வீட்டுக்காருக்கெல்லாம் கடையில வாங்கினா பத்தாதுமா. என் வீட்டுக்காரெல்லாம் ரெண்டு மூணு ரவுண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாருமா. நான் நிறுத்துங்கன்னு சொன்னா தான் நிறுத்துவாரு. அந்த அளவுக்கு சாப்பிடுவாருமா.
ஓ, அப்படியாடி? மருமையனும் காஞ்சு போய்தான் கிடக்காங்களாக்கு. அப்பன்னா நான் வேணா சிக்கன் பிரியாணியும் கோழி குழம்பும் வைக்கவாடி?
அம்மா, லூசாமா நீ? நீனே வயசானவுக, கால் வலி கை வலின்னு சொல்லி கிடக்கிற. நீ பொழுதோட அடுப்படிக்கலண்டா என்ன ஆகுறது? கிழங்கு மாதிரி உன் மருமக இருக்கால, அவ செய்யட்டும்.
அடி, அவ ஒத்தாள் எப்படிடி சமைப்பா? ஊடமாடையாவது வேலை பார்க்கணும்லடி.
அம்மா, என்னம்மா வேற யாரோ வீட்ல இருந்து பேசுற மாதிரி பேசுற? இது உன் சொந்த மயனோட சொந்த வீடுமா. நல்ல கால் மேல கால் போட்டு உட்காந்து நல்லா தின்னுட்டு தின்னுட்டு ரெஸ்ட் எடுப்பியா? அதை விட்டுப்புட்டு நீ போய் சமைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியே, அப்பன்னா ஒரு வேலையும் செய்யாம ரெஸ்ட் எடுக்க சொல்றியாடி?
ஆமாம்மா, சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், சாப்பிடணும், சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும். இப்படியே நம்ம காலங்களை போக்கிக்கிட்டே இருக்கணுமா. ஒரு வேலையும் செய்யக்கூடாது.
என் அருமை மக வந்தாத்தே இப்படிலாம் ஐடியா கொடுப்பா. என் செல்ல மக, அறிவு மக.
சரிம்மா, பஸ்ல டிராவல் பண்ணி வந்தது எனக்கு ஒரே டயர்டா இருக்கு. நான் ரூமுக்குள்ள ஏசியை போட்டுக்கிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்க போறேன். நீ இந்த சோபாலேயே படுத்து நல்லா தூங்குமா. கரெக்டா 2 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுவோம், ஓகேயா?
ஆ, சரி மக்கா, சரி. இன்னும் மருமையும் வரக்காணோமே.
அம்மா, அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னா இப்படித்தாம ஊரை சுத்தி சுத்தி பாப்பாரு. வயிறு பசிச்சுச்சுன்னா தன்னால ஓடி வந்துருவாருமா. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
சரி மக்கா, சரி. என் மக எம்புட்டு அறிவா பேசுறா. முன்னாடியே வந்திருந்தா எனக்கு நல்ல புத்திமதியே சொல்லியிருப்பா.